මම දැන් මගේ අවසාන ගමන මම ලෑස්ති කරලා තියෙන්නේ. දැන් අපේ ආගමේ හැටියට මැරෙන්න ඉස්සෙල්ලා පාන්සුකුලේ දෙන්නත් පුළුවන්. මම ඒකත් දෙනවා හෙට ඉඳලා. සල්ලි හොයාගත්තා, බලය හොයාගත්තා, පරම්පරාව හැදුවා. එකෙකුට ගේ කරවත් එන්න බැරි වුණානේ. මේ රටේ හිටපු අගමැතිවරයාට පවා තමන්ගේ ගෙදරටත් එන්න බැරි තත්ත්වයක් වුණා. සල්ලි හෙව්වා, බලය හෙව්වා, ඔක්කොම හොයාගත්තානේ.
வணக்கம். நேற்றும் இன்றும் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு பெயர் Palitha Thewarapperuma. இலங்கையின் ஒரு முன்னாள் அரசியல்வாதி, இருக்கும் வரை மக்களோடு மிக நெருங்கி பழகிய ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதியின் மரணத்தில் மக்கள் அழுகின்றார்கள். இன மத மொழி பேதம் கடந்து அவரை இதுவரை நேரில் பார்த்திராதவர்கள் கூட அவரை பற்றி புகழ்கின்றார்கள் என்று சொன்னால் அவர் ஏதோ ஒன்றை செய்திருக்க வேண்டும். இன்னும் ஒரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் இலங்கை அரசியலில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரசியலிலுமே அவர் ஒரு அதிசய ஜந்து, ஒரு விசித்திர பிராணி. அப்படி சொல்வதை விட ஒரு விசித்திரமான மனிதர், விசித்திரமான படைப்பு என்று சொல்லி சொல்லலாம். யார் இந்த Palitha Thewarapperuma? இவருக்கும் எங்கள் மொழி பேசுகின்றவர்களும் கூட இவரை பற்றி விடயங்களை பகிர்கின்றார்களே, அப்படி இருக்கின்ற இவருக்கும் எங்கள் மக்களுக்கும் இடையில் என்ன தொடர்பு இருக்கிறது? என்ன காரணத்தால் இவரை பற்றி ஆகா ஓஹோ என்று புகழ்கின்றார்கள்? இவ்வளவுக்கும் இறுதியாக நாடாளுமன்றத்தில் இவர் இல்லை. 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு இவர் பிரதான அரசியலில் அதிகம் பேசப்பட்டவரும் கிடையாது. களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு அரசியல்வாதி. 2010ஆம் ஆண்டில் தான் தேசிய அரசியலுக்கு வருகின்றார். என்ன காரணத்தால் இவ்வளவு தூரம் இவரது மரணத்துக்காக இத்தனை அஞ்சலிகள், இத்தனை அழுகைகள்?
தனக்காக வாழ்பவன் வாழும் போதே சாகிறான். பிறருக்காக வாழ்பவன் செத்த பின்னும் வாழ்கிறான். எருமா எரிக்க எரிக்க திருநீரு. தனக்காக வாழ்பவன் வாழும் போதே சாகிறான். பிறருக்காக வாழ்பவன் செத்த பின்னும் வாழ்கிறான்.
இலங்கை என்ற நாட்டில் சில அரசியல்வாதிகள் இருந்தால் பால்ச்சோறு கொடுத்து கொண்டாடுவார்கள். நாங்கள் 2008க்கெல்லாம் போக வேண்டாம். அது ஒட்டுமொத்த நாடே ஒரு இன மக்களின் அழிவுக்கு பால்ச்சோறு கொடுத்து கொண்டாடி இருந்தது. அந்த சாபமோ என்னவோ, அதற்கு பிறகு ஒரு சில அரசியல்வாதிகள் பதவி விலகும் போது, இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகளின் வீடுகள் பற்றி எரியும் போது, இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள் இறந்த போது, அண்மைய மிகச்சிறந்த உதாரணம் சனத் நிஷாந்த். அந்த இறப்புகளை கூட மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்ந்தவர்கள் பல பேர். ஒருவன் இறந்தான், எங்களுக்கு அதில் மகிழ்ச்சி என்று சொல்லி வாழ்த்துக்கள் பகிரும் அளவுக்கு, இது உண்மையில் கொஞ்சம் மோசமானதுதான், ஆனால் வாழ்த்துக்கள் பகிரும் அளவுக்கு அவர்களது நடத்தை இருந்திருக்கிறது என்ற அடிப்படையில் பாச்சோறு கொடுத்து கொண்டாடிய காலமும் இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த அரசியல்வாதியின் மரணத்துக்கு மட்டும் இத்தனை அழுகைகளுக்கான காரணத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆச்சரியத்தோடு நோக்க வேண்டியிருக்கும் இல்லையா?
Palitha Thewarapperuma இறுதியாக நடைபெற்ற 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய சொந்த மாவட்ட மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒருவர். ஆனால் இதே Palitha Thewarapperuma எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகாத ஒரு நல்ல மனிதர் என்று சொல்லி அந்த மக்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவர்.
මේ යනකොට මොනවද අරන් යන්නේ මේ හාලුඬු භාගයක් කන ජීවිතේ. ඉතින් දැන් පාරට බැස්සාම දැන් මෙච්චර මේ මහා පාරේ. බහින බහින එකාට විරෝධේ. හැබැයි මම මේ තෙවරප්පෙරම මේ වාහනේ යන්නේ ඩීසල් ටිකක් ගහන AC නැතුව යන AC තියෙන ඕකේ. දාගෙන යන්නේ ඔෆ් කරන් යන්නේ ඩීසල් පිච්චෙන හින්දා දැක්කොත් දොර ඇරලා කොල්ලෝ කරට ගන්නවා. දැක්කොත් දොර ඇරලා කරට ගන්නවා.
කවුරුත් හූ කියලා නෑ.
කවුරුවක්වත් ඇවිල්ලා කියන්නේ නෑ. බොහොම කවදාකවත් චෝදනා නෑ.
තෙවරප්පෙරුමට චෝදනා කරන්න බෑ කියලාද කියන්නේ? කවදාවත් එක තඹ රුපියලක් හොරකම් කරලා තියෙන මිනිහෙක් නෙමෙයි කියලා?
හොරකම් කරලා නැති මිනිහෙක් කවදාකවත් නෑ.
නෑ, රුපියලක්වත්.
නෑ. කවදාකවත් නෑ. හොරකම් කරලා නෑ ජීවිතේ. හොරකම් කරලා මෙහෙම බීම කානුන් ගෙඩියක් කරන්න එහෙම කාලා එහෙම රෑක් නිදි මරන්න බෑ.
ඒතර මොකද්ද ඔබේ ආදායම එහෙනම්? දැන් ජීවත් වෙන්නේ කොහමද?
නෑ මං ඉල්ලගෙන ඉඳගත්තු මං පොඩි පොල් ගස් ටිකක් තිබ්බා, පොඩි ආදායමක් තිබුණා. ඒකෙන් මට මාසෙකට දැන් කොහොමත් රුපියල් ලක්ෂයක් වගේ විතර එනවා. ඒක ඉතින් මදි ඇත්තට. මේක වැඩ කරන්නයි, කන්න බොන්නයි, බෙහෙත් ඒත් ගන්නයි, බෙහෙත් වලට ලොකු ගාණක් මං ඊයේ පැත්තේ බෙහෙත් ඔක්කොම ඉසි කරලා දැම්මා. වැඩක් නෑ බෙහෙතුත් කියලා. ඊට පස්සේ මේ නෝනත් ඉන්නවා. නෝනත් අසනීපේ කියන නෝනට සර්වාංගලට තියෙනවා.
නෝනා තාම ඉන්නෝ.
ඔව් ඉන්නවා.
මං කියන්නේ ඔබත් එක්ක ඉන්නෝ.
ඉන්න චූටි ආදායමක් තියෙන. ඒකත් මේ පොල් වලට පොර නැතිකම ඒකත් නැති වෙලා ගියා දැන්. මේ මාසේ රුපියලක්වත් නෑ ජීවත් වෙන්න. සත්‍ය කතාව.
கோவிட் காலம் வந்த வேளையில் கொரோனா தடுப்பு காரணமாக நாடு முழுவதும் முடக்கப்பட்ட வேளையில் பல இடங்களில் நாளாந்த ஜீவிதங்களை புரிந்து வந்தோர், நாளாந்த வேதனங்களை எதிர்பார்த்திருந்தோருக்கு உணவு கிடையாது. எத்தனையோ பட்டினி சாவைகள் இலங்கையிலே பதிவானது எல்லாம் நாங்கள் அறிந்திருப்போம். அந்த வேளையில் தன்னுடைய தொகுதி மக்களுக்கு தன்னுடைய சொந்த வாகனத்தில் வீடு வீடாக சென்று உணவுப் பொருட்களை, தானே சமைத்த உணவுகளை, தன்னுடைய குடும்பத்தாரால் சமைக்கப்பட்ட உணவுகளை, தான் சேகரித்து கொண்டு வந்த உணவுகளை எல்லாம் சட்ட விதிகளை மீறி கொடுத்தவர் என்ற அடிப்படையில் விமர்சனங்களுக்குள்ளான மனிதர். இது மட்டுமல்லாமல் அவர் தன்னுடைய சொந்த தொகுதி மக்களுக்கு எப்போதும் தன்னுடைய கதவுகள் திறந்தே இருக்கும் என்று வெளிப்படையாக தேர்தல் காலத்தில் மட்டுமல்ல சகல விதமான காலத்திலும் உதவிய ஒருவர். அவரது வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமானது. எடுத்தறிந்து பேசுவார், மக்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார். ஒரு கலர்ஃபுல் லைஃப் என்று சொல்வார்களே, அதுபோல் ஒரு கதாநாயக தன்மையோடு வாழ்ந்த ஒருவர். கொஞ்சம் முரட்டுத்தனமான மனிதரும் கூட. ஆனால் அந்த முரட்டுத்தனங்களை, அரசியல் சண்டித்தனங்களை மக்களுக்கு எதிராக, சாமானியர்களுக்கு எதிராக அவர் பயன்படுத்தியதாக இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. 2019ஆம் ஆண்டு இறுதியாக விலகிச் செல்லும் வரை 2010ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு இவர் தெரிவாகி இருந்தார் முதல் தடவையாக. அதுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். இரண்டு தடவைகளும் களுத்துறை மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்டவர் Palitha Thewarapperuma. 2019ஆம் ஆண்டு இவர் இறுதியாக நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்ற வேளையில் அப்போது சமூக அபிவிருத்திக்கான பிரதி அமைச்சராக இருந்தார். அதுக்கு முதலும் பல்வேறு அமைச்சுக்களின் பிரதி அமைச்சர்களாக இருந்தவர். ஆனால் இந்த சமூக அபிவிருத்தியின் பிரதி அமைச்சராக இருந்த வேளையில் தான் இவர் அதிகமாக நோக்கப்பட்டவர், பேசப்பட்டவராக மாறிப்போனார். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், என்ன காரணத்தால் இவரை தமிழ் பேசும் மக்களுக்கும் அதிகமாக பிடித்திருக்கிறது என்று சொன்னால், அந்த வேளையில் கிளிநொச்சிக்கு ஒரு தடவை இவர் விஜயம் மேற்கொள்கிறார்.
அங்கே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் கிணறுகள் பாவனைக்கு உதவாதவையாக மாறியிருந்தன. தன்னோடு வந்த தன்னுடைய சகாக்கள், தன்னுடைய தனிப்பட்ட தொண்டர்கள் ஆகியோரை அழைத்து அவர்களோடு சேர்ந்து உடனடியாக தானும் ஷர்ட்டை கழற்றி விட்டு இறங்கி ஒரு சாதாரண இளைஞர் போல, ஒரு சாதாரண மனிதர் போல, அரசியல்வாதிக்கான எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் அந்த கிணற்றை இறைத்து சுத்தப்படுத்துவதில் ஈடுபட்ட ஒருவர். இது தவிர பல்வேறு தமிழ் முஸ்லிம் கிராமங்களுக்கு அவர் செல்கின்ற வேளையில் சாமானியர்களோடு சாமானியராக பழக ஆரம்பித்து விடுவார். சிங்கள மக்கள் மத்தியில் பழகும் போது அவர் ஒரிஜினல் சிங்களவராக இருப்பார். தமிழ் மக்கள் மத்தியில் பழகும் போது நெற்றியிலே திருநூற்று குறியோடு தனக்கு தெரிந்த தமிழ் மொழி ஒரு சில விடயங்களை பேசி இந்த என்னாடி முனியம்மா போன்ற பாடல்களை பாடி அவர்களோடு ஒருமித்து நடந்து விடுவார். இதனால் மக்களுக்கு இவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஏனைய அரசியல்வாதிகள் போல அல்லாமல் தங்களோடு சமமாக பழகுகின்ற, ஏன் தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகள் கூட பல பேரை இவ்வாறு அவர்கள் பார்த்ததில்லை என்று அவர்கள் குறிப்பிடுவார். அதுபோல உதவிகளை தானாக வழங்குகின்ற ஒரு வள்ளலில் ஒருவராக விளங்கினார். களுத்துறை தொகுதியில் தாங்கள் இருந்திருக்கலாமே என்று மனமாற சொன்ன பல பேரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் Palitha Thewarapperumaவை பொறுத்தவரையில் பல்வேறு விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. இவ்வளவு பிரபலமான ஒருவர் ஏன் 2019ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார் என்ற கேள்விகளும் எழாமல் இல்லை. இரண்டு சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்தில் இவரது பெயர் வேறு தவறான விடயங்களுக்காக அதிகமாக விமர்சிக்கப்பட்ட ஒன்று. 2016ஆம் ஆண்டு ஒரு தடவை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற மோதல் ஒன்றின் காரணமாக ஒரு வார காலம் இவர் நாடாளுமன்றத்திலிருந்து தடை செய்யப்பட்டார். அந்த காலத்தில் இவரை சண்டி மல்லி என்று இவரை ஊரிலே அழைத்த ஒரு காலமும் இருக்கிறது. காரணம், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் என்பதை போல தமிழ் பட ஹீரோக்கள் சிங்கள பட ஹீரோக்களைப் போல இவரும் உடனடியாக களத்தில் இறங்கி விடுவார். நாடாளுமன்றத்திலும் அப்படியான ஒரு குத்துச்சண்டை ஒன்றில் இறங்கியிருந்தார். இது மட்டுமல்லாமல் இன்னொரு தடவை இவர் நாடாளுமன்றத்திலே கத்தி ஒன்றை வைத்திருந்தார். இன்னும் கொஞ்சம் வந்தால் யாரையாவது இவர் குத்தி இருப்பார் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் சக உறுப்பினர்களால் தடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த வன்முறையில் ஈடுபடாமல் Palitha Thewarapperuma தப்பித்துக் கொண்டார். அந்த கத்தி குத்து இல்லாவிட்டால் கத்தி சம்பவம் இடம்பெற்றது 2018ஆம் ஆண்டு. 2016ஆம் ஆண்டு இன்னும் ஒரு சம்பவம் Palitha Thewarapperumaவை நாடெங்கிலும் அறிய செய்தது. தன்னுடைய மாவட்டத்தைச் சேர்ந்த 9 குழந்தைகளுக்கு ஆண்டு ஒன்று பாடசாலையில் அனுமதி வழங்கவில்லை என்று குறிப்பிட்டு ஒரு வார காலம் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த வேளையிலும் கல்வி திணைக்களம் இணங்கவில்லை, அதற்கு இசையவில்லை என்ற காரணத்தால் தற்கொலை முயற்சிக்கு மேற்கொண்டு அதற்கு பிறகு இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பைபாஸ் சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டது. மாரடைப்பிலிருந்து தப்பித்துக் கொண்டார். பிறகு ஆரோக்கியமாக வாழ்ந்த ஒருவர் நேற்று முன்தினம் ஏப்ரல் 16ஆம் தேதி தன்னுடைய மத்துகம வீட்டிலே வீட்டு தோட்டத்துக்கான மின்சார இணைப்பொன்றை பொருத்த முயன்ற வேளையில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தார். களுத்துறை நாகொடை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட வேளையில் இவர் இறந்து விட்டார் என்று பின்னர் மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இறக்கும்போது 64 வயது. ஆனால் ஒரு 40 வயதுக்குரியவரின் அதே துடிதுடிப்போடு தொடர்ந்து இயங்கி வந்த ஒருவர். தன்னை பற்றி இவர் சொல்லும் போது சொன்னார், தான் யாருக்காகவும் சொத்து சேர்க்கவில்லை. ஒரு சிங்கள பெட்டியிலே சொல்கின்றார், இந்த சொத்துக்களை சேர்த்தோர், தனக்கான படைபலத்தை சேர்த்தோர், வானம், பூமி, காற்று, நிலம், நீர் என்று அத்தனையும் தங்களுக்கு என்று சொல்லி சொல்லி வாழ்ந்தவர்கள் இறுதியாக என்ன செய்தார்கள்? மக்களால் துரத்தப்பட்டு ஆட்சியை விட்டு ஓடியிருந்தார்கள். எனக்கு அப்படியெல்லாம் ஆசையே கிடையாது. நான் பணம் சேர்க்க வேண்டிய விருப்பம் எனக்கு இல்லை. எனக்கு பின்னால் படைபலம் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. என்னுடைய வீட்டு கதவுக்கு பூட்டே இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டார். உண்மைதான். அவருடைய களுத்துறை மத்துகமாவில் உள்ள அவரது வீடு அதெல்லாம் மாளிகையெல்லாம் கிடையாது. இவர் அரசியல் மூலமாக பணம் சேர்த்தவர் இல்லை என்பதை அவரோடு நெருங்கி பழகியவர்களும் குறிப்பிடுகின்றார்.
කියලා?
ஒரு ரூபாய் கூட திருடி உழைத்ததாக தன்
ඈ රුපියලක්වත්?
ඔව් දාක්වත් නෑ.
மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படவில்லை என்று சொல்கிறார் Palitha.
හොරකම් කරලා නෑ ජීවිතේ. හොරකම් කරලා එහෙම බීම කානුන් ගෙඩියක් අරන් එහෙම කාලා එහෙම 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 ඉන්න රෑට නිදි මරන්න බෑ.
இந்த பேட்டியில் அவர் குறிப்பிடும்போது அவ்வாறு திருடி உழைத்து தான் சேமித்தால் தன்னால் நிம்மதியாக தூங்க முடியாது என்று
එතන මොකද්ද ඔබේ ආදායම එහෙනම්? ජීවත් වෙන්නේ කොහොමද?
දැන් මං ඉල්ලගෙන එන්න ගත්තා.
குறிப்பிடுகிறார்.
මං පොඩි පොල් ගස් ටිකක් තියෙනවා, පොඩි ආරණ්‍යයක් තියෙනවා.
அப்படி இருக்கும்போது தன்னுடைய வருமானத்துக்கு வழி என்ன என்று கேட்டால் தென்னை தோட்டம் ஒன்று இருக்கிறது.
ඒකෙන් මට මාසෙකට දැන් කොහොමද රුපියල් ලක්ෂයක් වගේ විතර එනවා.
அந்த தோட்டம் மூலமாக தனக்கு கிடைக்கின்ற வருவாய் 1 லட்சம் ரூபாய் கிட்ட இருக்கும்.
ඒක ඉතින් මදි ඇත්තටම. මේ ගේ වැඩ කරන්නයි, කන්න බොන්නයි, බේත් ගන්නයි, බේත් වලට ලොකු ගාණක් යනවා.
அது தனக்கு உண்மையாக போதாது, தன்னுடைய மருந்துகளுக்கே போதாது. இதை அடுத்து தன் மருந்துகளை வீசி எறிந்ததாக குறிப்பிடுகிறார்.
ගිහිල්ලා බේත් විසි කරලා දැම්මා. වැඩක් නෑ බේතුත් කියලා.
தன்னுடைய மனைவிக்கும் சுகவீனம் வரும்.
ඊට පස්සේ මේ නෝනත් ඉන්නවා. නෝනත් අසනීපෙන් ඉන්න නෝනත් කටපාන තියෙනවා.
எனவே அதன் மூலமாக தனக்கு செலவுகள் கட்டுக்கு அடங்காமல் சில
නෝනා තාම ඉන්නවා. මං කියන්නේ ඔබත් එක්ක ඉන්නවා.
චූටි ආදායමක් තියෙන.
நேரங்களில் போவதுண்டு என்று சொல்லி குறிப்பிடுகிறார்.
ඒකත් මේ පොල් වල පොල් තමයි ඒකත්.
இந்த மாதம் ஒரு ரூபாய் கூட தன்னிடம் இல்லை என்றும் குறிப்பிடுகிறார்.
මේ මාසේ රුපියලක්වත් නෑ ජීවත් වෙන්න. සත්‍ය කතාව.
ඉතින් ඇත්තට ජීවත් වෙන්නේ කොහොමද එහෙනම්?
මිනිස්සු ඉතින් Chamuditha මේ ගම්වල මිනිස්සුන්ට ඔය මේ 80ක් විතර මේ අර ලොකු ආදායම් මාර්ග නෑනේ.
தேர்தலில் தோற்று ஒரு சில வருடங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட இந்த பேட்டியிலே கிராமத்தில் உள்ளவர்கள் அவ்வாறுதான். அவர்களுக்கு உழைப்பது, இங்கே பணம் சம்பாதிப்பது மிகச் சிரமம்.
ඔය තේ ගස් පොඩ්ඩක්, කොස් ගෙඩියක්, පොල් ගෙඩියක් ගොඩක් තියෙනවා.
எனவே வீட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு சில உணவுகளை வைத்துக் கொண்டுதான் நாளாந்த சமையல் போகிறது.
දැන් මේක වෙනම කතාවක්. හිටපු රජයේ ඇමතිවරයෙක් අද කුණු වේල කන්න බැරි තරක තිබුණේ.
අනිවා බුදුහාමුදුරුවෝ බණ පුද්ගලයා වගේ
தன்னுடைய சமையல் அறைக்கு வருமாறும் அதை தான் நிரூபித்து காட்டுவதாக இந்த
බොරු කියන්න බෑ, ඇත්ත කියන්න.
ඇත්ත දැන් ඇවිල්ලා කුස්සිය ළඟ පෙන්නන්න.
பேட்டியாளருக்கு அவர் குறிப்பிடுகிறார்.
දැන් ඔයා ඉන්න කුස්සියට දැන් මම ගෝලෝ දෙන්නෙක් අර වත්තේ මේ කප මේ පොල් පැලට වැකින් දෙනවා. ඒ මිනිස්සුන්ට දෙන්න කියලා නංගි වම්බටුවා මේ ඉස්සරහ මේ ගහේ වම්බටුවා කාලා වම්බටුවා කාලා වම්බටුව හොද්දක් හැදුවා. වම්බටුව දොයි කරෝටිය තෙල් දාලා තියෙනවා. ඒ ටික විතරයි ගෙදර දෙන්නේ. ඕන අයිලා බලන්න.
எனவே அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த எளிமையான மனிதர்கள் ஒருவராக இவர் விளங்கியிருந்தார். இவர் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை என்று அடிக்கடி பிரபலமாக சொல்லிக் கொள்வார். சண்டைகள், சின்ன சின்ன சச்சரவுகளில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இவருக்கு எப்போதும் ஒரு நல்ல பெயர் இருந்தது. ஆனால் இப்போது கேள்வி மீண்டும், என்ன காரணத்தால் 2019 தேர்தலில் இவர் தோற்கடிக்கப்பட்டார்? ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக ஒரு மாபெரும் அலை ஒன்று எழுந்திருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பல பேர் விலகிச் சென்று ஐக்கிய மக்கள் சக்தியை சஜித் பிரேமதாசவின் தலைமையில் உருவாக்கியிருந்தார்கள். ஆனால் Palitha Thewarapperuma தன்னுடைய அரசியல் கட்சியாக தான் 2000ஆம் ஆண்டிலிருந்து இணைந்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியிலேயே தொடர்ந்து இருப்பேன் என்று ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து களுத்துறை மாவட்டத்தின் பிரதான அரசியல் அமைப்பாளர்கள் ஒருவராக இவர் இருந்தார். அந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான அலை இவரையும் அப்படியே காவு கொண்டது. இதனால் அந்த தேர்தலில் இவர் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். ஆனால் மக்கள் சனத் நிஷாந்த போன்றோரை தெரிவு செய்ததை பற்றி பின்னர் வருத்தப்பட்டதை விட்டு இப்படியான ஒருவரை தெரிவு செய்திருப்பதை பற்றி தாங்கள் சந்தோஷப்பட்டிருக்கலாம் என்று இறுதி வரை நினைத்து கவலைப்படக்கூடும். ஒரு சாதாரண மத்தியதர குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று அடிக்கடி சொல்லிக் கொள்கின்ற அவருக்கு ஏழை மக்களின் வேதனையும் தெரிந்திருந்தது. அதே வேளையிலே பணக்கார மக்களின் வாழ்க்கை முறையும் அவருக்கு புரிந்திருந்தது. 2002ஆம் ஆண்டு முதல் தடவையாக மத்துகம பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு தன்னுடைய தேர்தல் வாழ்க்கையை ஆரம்பித்த காலத்திலிருந்து அவரது நிலப்புலங்கள் சொத்துக்களில் எந்த ஒரு மாற்றமும் இருந்ததாக யாரும் இதுவரையும் விரல் நீட்டி அவரை பற்றி குற்றம் சுமத்தியது கிடையாது.
இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அதில் 2015 ஒரு மகன் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்திருந்தார். அப்போது இறக்கும் போது அவருக்கு வயது 23. இதன் காரணமாக Palitha Thewarapperumaவுக்கு இறப்பின் வலியும் நெருக்கமானவர்கள் இறக்கும் போது ஏற்படுகின்ற அந்த வேதனையும் அவருக்கு தெரிந்திருந்தது. தன்னுடைய இறப்பை பற்றி முற்கூட்டி அவர் சொல்லி வைத்திருந்தார். தான் இறக்கும் முதலே தனக்கான சமாதி ஒன்றை உருவாக்கிவிட்டேன், தான் இறந்த பிறகு தன்னை கொண்டு வந்து இங்கே போடுவது மட்டும்தான் வேலை என்று சிங்களத்திலே ஒரு பேட்டி நிகழ்ச்சி ஒன்றிலும் குறிப்பிட்டிருந்தார்.
මම දැන් මගේ අවසාන ගමන මම ලෑස්ති කරලා තියෙන්නේ.
தன்னுடைய இறுதி பயணத்துக்கு தான் எப்போதோ தயாராகிவிட்டதாகவும் சமாதியை முதலிலே அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு தன்னுடைய சமயத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய சமயத்தில் உரிமையாக வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக இறுதி ஊர்வலத்துக்கும் தான் தயாராகி இருப்பதாக தெரிவித்திருந்தார்.
දැන් අපේ ආගමේ හැටියට මැරෙන්න ඉස්සෙල්ලා පාන්සුකුලේ දෙන්නත් පුළුවන්. මම ඒකත් දෙනවා හෙට අයියා. මොකද ඒකත් කාටවත් කරදරයක්. එයාගේ අපේ නායක හාමුදුරුවෝ කෙනෙක් එයාගේ පාන්සුකුලේ දුන්නා මමත් දාගෙන ගියා. ඒක දෙන්න පුළුවන්. මම ඊට පස්සේ මගේ පොඩි උස්සන් යනවා ඔතන තියෙනවා මහා බැංකුව කොටලා ලක්ෂ ගණන් වල බැංකුව නෙවෙයි.
அந்த இறுதி ஊர்வலத்தில் தானே தனக்காக எழுதிய பாடல் ஒன்றை பற்றி குறிப்பிடுகிறார்.
ඒ පෙට්ටිය ඒ ගන්න පෙට්ටිය මම කෙනෙක්ට කියලා තියෙන දරුවන්ට පොත් ටිකක් කෑම ටිකක් දෙන්න කියලා.
அந்த பாடலில் காணப்படுகின்ற சில வரிகள் உண்மையில் இப்போதும் உருக்கம் தரக்கூடியவை. அவருடைய மூத்த மகனை இழந்த அந்த சோகம் அவரை தொடர்ச்சியாக வாட்டியிருக்கிறது.
නමුත් මම එන ගමන් මගේ එන ගමන් කවුරුත් අඬ අඬ එන්නේ නැහැ. කවුරුත් අඬ අඬ එන්නේ නැහැ. මම පොඩි සින්දුවක් හැදුවා.
இதனால் தான் இறந்தவுடன் அடுத்த நாளே தன்னுடைய மூத்த மகனை கண்டுபிடித்து விடுவேன் என்றும், சவப்பட்டி தூக்கி வருகின்றவர்களில் தன்னுடைய இளைய மகன் இருக்கின்ற வேளையில் அது பாரமாக இருந்தால், அவருடைய தோளுக்கு சுமையாக இருந்தால் அதை கீழே வைத்துவிட்டு தான் வைத்திருக்கின்ற தன்னுடைய மனைவி, அதாவது அந்த மகனின் தாயாருக்கான மருந்து துண்டுகள் இருக்கின்றன, அதை தயவு செய்து வாங்கி கொடு, என்னுடைய தனிமையை போக்குவதற்கு என்னுடைய மூத்த மகன் இருக்கிறான் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்.
කියන සින්දුවක් මේක මේ මේ රටේ යන සින්දුවක් මම ඒක හදාගත්තා. මේ මනුස්සයත් එක්ක කතා කරලා මේ විදිහට හදාගත්තා මම ඒක. මේකේ තියෙනවා පුරුදු පාරෙම අදත් යනවා ඒත් වෙන ගම පුතේ හුඟක් අය මගේ පස්සේ එනවා තනිව මා ආ ගිය මගේ
இது மட்டுமல்லாமல் தான் வருகின்ற வழியில் தான் இயற்றிய இந்த பாடலை ஒலிபரப்புமாறு குறிப்பிடுகின்ற Palitha Thewarapperuma மக்கள் அழ தேவையில்லை, அழுகுரல் கேட்க வேண்டிய தேவையில்லை என்று குறிப்பிடுகிறார்.
කවමදාවත් මගේ බර උඹේ කරේ තිබ්බේ නෑ පුතේ හුඟක් බර නම් ගිහින් කියපන් රිදෙනවා ඇති කර උඹේ.
இது மட்டுமல்லாமல் தனக்கு விலை உயர்ந்த லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து சவப்பட்டி வாங்க வேண்டிய தேவை கிடையாது. மாறாக அந்த பணத்திலே ஏழை குழந்தைகளுக்கு புத்தகங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்குமாறு குறிப்பிட்டு தன்னுடைய சாவு எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற அவர் தன்னுடைய சவப்பட்டியை தூக்குவதற்கு ஒரு சிலருக்கு இப்போதே பணம் கொடுத்து வைத்திருப்பதாகவும், தற்செயலாக பொதுமக்கள் ஒன்று கூடாவிட்டால் அதை பற்றி ஏமாற்றம் அடைய வேண்டிய தேவையில்லை என்று மனித மனங்களையும் வாழ்க்கையையும் மிக இலகுவாக புரிந்து கொண்டவராக இந்த பேட்டியிலே குறிப்பிடுகிறார்.
වත්තේ වැව ළඟ වත්තේ වැව ළඟ නිසල නිවහන මමම හැදුවා පොඩි පුතේ. මගේ තනියට ලොකු පුතා ඇති සොයා ගන්නම් හෙට උදේ. සොබාදාමට අවනතයි මං ඉතින් යන්නම් ගොම්මනේ. යන ගමන් අර බෙහෙත් තුණ්ඩුව ගිහින් දීපන් අම්මගේ. මොකද බලේ තියෙනකොට තමයි මිනිස්සු වෙන්නේ, බලේ නැතුණා මිනිස්සු වෙන්නේ නැහැ. මම ඒකටත් කුලීකාරයෝ හතර දෙනෙක්ව දාලා තියෙන්නේ පුතේ කරදරයක් වුණොත් එimhe පෙට්ටිය අර කර තියන් කියලා මේකේ දාලා ඉතින් දාලා වහපල්ලා කියලා උන්ටත් මං ඒවා ගෙවලා ඒවා කියලා තියෙන්නේ. ඒක තමයි මගේ අවසාන.
வாழ்க்கையை ரொம்ப இலகுவாக புரிந்து கொண்ட ஒருவராக Palitha Thewarapperuma வாழ்ந்ததும், அரசியல்வாதிகளிடம் இல்லாத எளிமையும் ஒரு வெளிப்படைத்தன்மையும் அவரிடம் இருந்ததே இத்தனை மக்களை அவர் பக்கம் ஈர்த்திருந்தது என்று நாங்கள் தெளிவாக சொல்லலாம். Palitha Thewarapperumaவை பொறுத்தவரையில் அவர் களுத்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அந்த பிரதேசத்திலே தான் அடிக்கடி இனவாத மோதல்கள் இடம்பெறும்.
சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பெரும்பான்மையின பேரினவாதிகள் தூண்டிவிட்டு பல்வேறு மோதல்கள் இடம்பெற்ற சம்பவங்கள் பல அங்கேதான் பதிவாகி இருந்தன. பேருவளை பகுதி, முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற பகுதிகள் பல அடிக்கடி தாக்குதலுக்குள்ளாகி இருந்தன. ஆனால் Palitha Thewarapperuma இவற்றுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்த ஒருவர். முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற தாக்குதல்களாக இருக்கலாம், களுத்துறை பகுதியில் சிறு தோட்டங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற தாக்குதல்களாக இருக்கலாம், அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதில் முனைப்பாக இருந்தார். இல்லாவிட்டால் குரல் கொடுத்து வந்திருந்தார். இனவாதம் சிறிதும் இல்லாமல் இன இணக்கத்துக்காக போராடி ஒருவர் என்று இவரை பற்றி எப்போதுமே சிறுபான்மை மக்கள் பெருமையாக பேசியிருக்கின்றார்கள். அதுபோல இவரை பொறுத்தவரையில் மனிதர்கள் இறக்கும் வரை இந்த உலகத்திலே அமைதியாக இன்பமாக ஒருவருக்கு ஒரு உதவியாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்பதை தன்னுடைய கருத்தாக கொண்டு ஒருவர். தன்னுடைய பொழுதுபோக்கு என்று அடிக்கடி அவர் சொல்கின்ற விடயம், தனக்கு தெரிந்த பாடல்களை பாடுவார், தனக்கேற்றது போல மாற்றி பாடுவார். இன்னும் ஒன்று, ஏழை மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை வழங்குவது. பாடசாலை சிறுவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள், இல்லாவிட்டால் அவர்களுக்கான எழுதுகருவிகள், ஏழை மக்களுக்கு சமைக்கின்ற உணவுகள், இல்லாவிட்டால் சமைத்த உணவுகள் ஆகியவற்றை வழங்கக்கூடிய ஒருவர். பல்வேறுபட்ட இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து யாருக்கும் உதவி செய்ததில்லை என்பதும் குறிப்பிடுகிறார். கோவிட் காலத்திலே சட்ட விதிகளை மீறினார் என்ற அடிப்படையில் இவருக்கு எதிராக பல்வேறு போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. ஊரடங்கு காலத்திலே இல்லாவிட்டால் ஊர்கள் பாதைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருந்த காலத்திலே தன்னுடைய தனிப்பட்ட வாகனத்திலே தானே ஓடிச் சென்று பல இடங்களில் உணவுகளை கொடுத்திருந்தார் என்ற அடிப்படையில் போலீசாரோடு மோதிய சம்பவங்கள் பல பதிவாகி இருந்தன. ஆனால் மக்கள் மத்தியில் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒருவராக இருந்தார். தனக்காக வாழாமல் தன்னுடைய மக்களுக்காக வாழ்ந்த ஒருவர். அதுபோல அரசியல் என்ற குறுகிய வட்டத்திலே தன்னுடைய மாவட்டம் தன்னுடைய தொகுதி என்று சுருங்கிக் கொள்ளாமல் தான் பிரதி அமைச்சராக பதவி வகித்த காலத்திலே நாடு முழுவதும் சென்று தன்னாலான உதவிகளை நேரடியாக களமிறங்கி வழங்கியவர் என்ற அடிப்படையில் அவரை பற்றி பல பேர் பாராட்டுகின்றார். இனவாதம் பேசாமல், இல்லாவிட்டால் வீரவசனங்கள் பேசாமல் வீதியிலே தானே இறங்கி சேவையிலே ஈடுபட்டான் ஒரு மனிதன். இதனால் தான் அவன் இறந்த வேளையில் அவனுக்காக நாங்கள் ஒரு சொட்டு கண்ணீரை சிந்துகிறோம். எங்களது அஞ்சலிகளை எங்களது மொழி பேசுகின்ற தலைவர்கள் பலவே இறந்த நேரத்திலேயே பகிர்ந்து கொள்ளாத நாங்கள் இதுவரைக்கும் இனவாதம் பேசாது இந்த பூமியிலே அரசியல்வாதியாக இருந்து மறைந்து போன ஒருவராக இருந்தாலும் கூட, தோற்று போன அரசியல்வாதியாக இறுதி காலத்தில் வாழ்ந்தாலும் கூட அவர் செய்த நல்ல காரியங்களை வாழ்த்துகிறோம் என்று சொல்லி மக்கள் தங்களுடைய துயர் பகிர்வுகளை பகிர்ந்து வருகின்றார்கள். Palitha Thewarapperuma பெரிய அளவில் சாதித்து காட்ட முடியாத ஒரு அரசியல்வாதியாக இருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் மனதில் நிறைந்து போன ஒரு நல்ல மனிதராக விடைபெற்றிருக்கிறார். எங்களது ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் அரசியல்வாதிகள் இவரிடமிருந்து ஒரு 10-15% கற்றுக்கொண்டால் அது எங்கள் சமூகத்தில் பாராட்டப்படும், போற்றப்படும். உங்களில் யாராவது இவ்வாறு பிரிந்து சென்றாலும் கூட உங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடுவதற்கு எம் மக்கள் காத்திருப்பார்கள். புரிந்து கொள்ளுங்கள்.
பிறருக்காக வாழ்பவன் செத்த பின்னும் வாழ்கிறான்.
எருமா எரிக்க எரிக்க திருநீரு தனக்காக வாழ்பவன் வாழும் போதே சாகிறான்.